ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கௌரிக்கு வந்து பூனை குட்டினா ரொம்ப பிடிக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னா, மேலே நம்ம ஃபார்ம் வச்சிருக்கோம் இல்லையா மாடியில், அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக குட்டி ரூம் இருக்குது, நம்மளோட ரூமு. அதில் தான் வந்து இந்த முயலோட தீவனம் இதெல்லாம் வச்சிருக்கோம். ஒரு ஆள் கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணலாம் வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் மேலே வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. ரெண்டு நாளைக்கு ஒரு திருப்பு கௌரி மேலே தான் வந்து எல்லாம் கூட்டிக்கிட்டு இருப்பா, எல்லாமே சுத்தம் பண்ணுவா. இந்த சைடு பூனைக்குட்டி அங்கிட்டு இங்கிட்டு ஒரு ரெண்டு குட்டி வந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்கா. அதை பார்த்துட்டு ஏங்க ஏங்க பூனைக்குட்டி பிடிச்சித்தாங்க, ரொம்ப ஆசையாக இருக்கா அப்படிலாம் சொல்லுவா. பையன் ஹர்ஷித் ரெண்டாவது பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கும் ரொம்ப பிடிக்கும் பூனைக்குட்டினா. பிடிக்க முடியாது, ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன ஒரு இப்போ ட்விஸ்ட் அப்படின்னா, மேலே வந்து முயலோட தீவனம்லாம் மேலே வச்சிருக்கேன் இல்லையா, அதை எடுக்கலான்னு போனா அந்த மூட்டைக்கு பின்னாடி பூனை ரெண்டு குட்டி போட்டு வச்சிருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. இதை வந்து இன்னும் பார்க்காமே இருக்காங்க. கொஞ்சம் வளர்ந்துருச்சு பார்த்தா ரெண்டு ரெண்டுல இருந்து மூணு குட்டி போட்டு வச்சிருக்கு. இப்பதான் ஒரு பத்து நாள் ஆகுன்னு நினைக்கிறேன் குட்டி போட்டு. நமக்கே தெரியல. கௌரி அங்கதான் வீடெல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்கா, அவளுக்கே தெரியல. இப்ப கௌரிட்ட இதை கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண போறோம். வாங்க அவளோட ரியாக்ஷனை போய் பார்க்கலாம். எங்கம்மா கௌரி எங்க? கௌரியே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா?
மேல ரூம் எல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்கீல்ல, ம் மேல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பார்க்க மாட்டியா?
ஆமாம். என்ன இருக்கு?
மேல ஒரு சாரப்பாம்பு குட்டி போட்டிருக்கு தெரியுமா?
புழுக்க சாரப்பாம்பா?
ஆமா. ம்
எங்கெங்க பாம்பு? ஏங்க இப்போதாங்க போய் கூட கூட்டி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்தேங்க.
உன் கண்ணில் எதுவும் தென்படல?
ஆஹா, என்ன புழுக்க தான் இருக்கு.
இங்க பாரு,
என்னங்க பூனைக்குட்டி மேலே இருந்து?
மேல குட்டி போட்டு வச்சிருக்கு. இதை புடி, அதெல்லாம் கடி படிக்காது புடி.
ஐயோ கடிக்குமாங்க?
எப்படி இருக்கு?
நல்லா ஏங்க. ஆனால் பூனை குட்டி போட்டிருக்குன்னு தெரியுங்க. அந்த குட்டி இங்கே எங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அரிசி தாமா அதை எப்படியாச்சும் பிடிச்சி தாமானா நான் பிடிக்க போனால் அதை பிடிக்கவே முடியலங்க. அங்கிட்டு இங்கிட்டு ஓடிடுது.
அது இல்ல, அந்த ரெண்டு குட்டி வேற ஏதோ பூனை போட்டிருக்கு.
ஆ
இது வந்து நம்ம வீட்டுல மேல ரெண்டு குட்டி தனியா போட்டிருக்கு.
மாடியிலையாங்க? ரூம்லையா?
ஆமா, எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
இது சூப்பராக இருக்குங்க. ஐயோ பிள்ளைக்கு ஹீட்டு போல கண்ணெல்லாம் பொங்கி இருக்கு. அம்மா என்ன கச்சி ஊத்துட்டா?
என்ன காட்சி? முதல்ல மேல ரூம் போ.
ம்
மேல ஆடு மாடு எல்லாமே குட்டி போட்டு வச்சிருக்காட்டு இருக்கு.
ஏங்க என்ன ரெண்டு குட்டி இருக்கா?
ம் பதினாறு குட்டி இருக்கு. அது மட்டும் இல்ல, சார பாம்பும் நல்ல பாம்பும் குட்டி போட்டிருக்கு.
ஐயோ கையில வெண்ணெயை வச்சுட்டு, ஏங்க கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு அலையிற கதையா இருக்குங்க.
மேல வா முதல்ல.
நம்ம வீட்டு மாடியில தான் ரூம்ல குட்டி போட்டிருக்கு. அதை விட்டுட்டு பூனை குட்டி எங்க இருக்கு எங்க இருக்குன்னு அதை பிடிக்கிறதுக்கு தேடி.
நீ பூனை குட்டியை சாவடிச்சிடாதடி, எப்படி வச்சிருக்க?
இல்லைங்க பொட்டை குட்டியா என்னன்னு பார்த்தேன்.
அது பொட்டை குட்டியா இருந்தானே கெடா குட்டியா இருந்தா உனக்கு என்ன?
எங்க வளர்க்கலாங்க. ஐயோ அரிசி திரு சொன்னா வந்தோன்னு சந்தோஷப்படுவோம்.
ஏண்டி நம்ம வீட்டுல தாண்டி குட்டி போட்டிருக்கு, வளர்க்கலாமான்னு கேக்குற?
வாங்க வாங்க பார்க்கலாம். எங்க நம்ம பார்த்துட்டோம்னா தூக்கிட்டது ஓடிடாது.
அதெல்லாம் தூக்கிட்டு விடாது, ஒரு நிமிஷம் இரு.
இவங்க அம்மா அதுவும் பார்த்துச்சா எடுக்கும்போது?
அதெல்லாம் அவங்க அம்மா உள்ள ஆட்டுக்குட்டி இல்லை, நீ போய் பாரு.
அப்ப பாலை கொடுத்துட்டு ஓடிடுச்சு போல இருக்கு.
ஏண்டி
பக்கத்துல முயல் ஃபார்ம் வச்சிருக்கோம். பூனை குட்டி அசால்ட்டா வந்து எங்க குட்டியை போட்டு வச்சுட்டு போயிருக்கு.
இப்போ இதுதான் நீ பாதுகாக்கிற லட்சணம்.
எங்கங்க? இருங்க லைட்டை போடுவோம்.
இப்ப இன்னொரு குட்டி எங்க இருக்குன்னு போய் பாரு. என்ன இது குடோனு மாதிரி? அந்த மூட்டைக்கு பின்னாடி பாரு, அங்க இருக்கான்ட்டு. அந்த மூட்டை எடு.
சா காணோமேங்க.
இங்க தாண்டி பார்த்தேன், பார்த்துட்டு பயந்து ஓடிடுச்சா?
ஆமாங்க காணோமே.
எங்க இருக்கு? இங்க தாண்டி இருந்துச்சு, இப்ப தாண்டி பார்த்து பிடிச்சி வந்தேன். இன்னும் ஒரு ஒரு குட்டியே ரெண்டு குட்டியே இருக்கு கௌரி.
இருக்கா? ஏங்க ஏற்கனவே இங்க ரெண்டு குட்டி இருக்கு. நீங்க அதை தேடிட்டு இருந்தேன். கையில வச்சிருந்த குட்டியை இங்க விட்டேன். இந்த பீரோக்கு அடியில தான்.
இந்த பீரோ கடியில தானே இருந்துச்சு, எங்க விட்ட?
அதுதாங்க நான் தேடி பார்க்குறேன். இப்ப அதையும் காணோங்க.
உனக்கு ஏதாவது திறமை இருக்கா?
என்னங்க மாயாஜாலமா இருக்கு.
என்ன மாயாஜாலமா இருக்கு? இவ்வளவு பெரிய குடோன் மாதிரி வச்சிருக்க, என்னது இதெல்லாம்? வீடு மாதிரியா இருக்கு இதெல்லாம்?
தேங்காய் நார் வெடி இருக்கு, அப்புறம் இந்த உரம் தயாரிச்சு விற்கிறமே அதுதான் எல்லாம் இருக்கு. என்ன என்ன பண்ண சொல்றீங்க நீங்க? இப்ப பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, வந்து நம்ம மறுபடியும் பார்க்கறதுக்குள்ள காணோமேங்க.
அட கையில வச்சிருந்த குட்டி எங்க கௌரி?
அது இந்த பீரோ கடையில தாங்க போச்சு, இப்ப பாக்குறேன் காணோங்க.
ஒரு திறமை இருக்கா? ஒரு பூனை குட்டியை பிடிச்சி வச்சிருக்க முடியுதா?
ஐயோ மிஸ் ஆயிருச்சே, என்ன பண்றது ஏங்க?
சரி விடு விடு, இங்கதான் குட்டி போட்டிருக்கு, இங்கதான் வந்து பால் கொடுக்குது, அதனால இங்கதான் மறுபடியும் வரும். நம்மளை பார்த்துட்டு பயந்துட்டு எங்கிட்ட ஓடி ஒளிஞ்சிருக்காங்கன்னு தெரியல.
ஏங்க கண்டிப்பா நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேங்க. பார்த்த வரைக்கும் இந்த சாக்குங்களுக்கு பின்னாடி எங்கேயாச்சும் மறுபடியும் வரும். இப்ப எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. நான் இப்ப இந்த இடம் எல்லாமே ஃபுல்லா பார்த்துட்டேன், எங்கேயுமே காணோம்.
நான் பாரு, ஐயோ நான் உன்கிட்ட காமிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு குட்டியும் தூக்கிட்டு தூக்கிட்டு மீதி ஒரு குட்டியா ரெண்டு குட்டியா இருந்துச்சு. அதை போய் பார்க்கணும்னா அந்த கேப்ல அந்த கதவு திறந்துருச்சு, வெளில ஓடி இருக்குமோ?
எப்படி அது உள்ள வருது, எப்படி வெளியில போகுதுன்றதை நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சிடணும். ஆள் இல்லாத நேரத்துல கரெக்டா வருது. நான் என்ன பண்றது? இப்ப எப்படியா இருந்தாலும் வெயில் தாங்க முடியாம மறுபடியும் உள்ள வரும். பையனுக்கு தெரிஞ்சா ஏமா விட்டேன்னு வேற என்னை வந்து திட்டுவான்.
புடிச்சு கொடுத்த பூனை குட்டியே விட்டுக்கிட்டு இருக்க நீ. ஒண்ணு
நீ கீழே வரும்போதே எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து அணைச்சு அப்புறம் பிடிச்சி எடுத்துட்டு வர வேண்டியதானே. எதுக்கும் இந்த பீரோ கடையில பூனை மாதிரி அவங்க அம்மா மாதிரி நான் கத்தி பாக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம கண்டிப்பா அந்த பூனைக்குட்டியை கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு வீடியோல காமிக்கிறோம்.
புடிச்சு கிழிச்ச நீ.
One hour later.
பூனை வந்துருச்சு கௌரி, வா கௌரி, வா வா வா, சீக்கிரம் சீக்கிரம் வா, வச்சுட்டு வா கௌரி, ஓடிட போகுது, கதவை பூட்டிட்டு வந்திருக்கேன், வா வா.
வந்துருச்சா பூனைக்குட்டி? இந்த வரேன் வரேன் வரேன். இப்ப எப்படி தப்பிக்க முடியும் நானும் பாக்குறேன். அது உங்களை பார்த்துச்சா?
என்னைய பார்த்துருச்சு, அடியில பீரோக்குள்ள ஒண்டி இருக்கு. குடியா
ஐயோ மறுபடியும் காணாம போயிடுங்க. எங்க எங்க ஓடுதுங்க ஓடுதுங்க.
எங்க புடி புடி புடி, புடிச்சிட்டியா?
பிடிச்சேன் பிடிச்சேன். ஐ எங்க இந்த கலர் சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கா? நான் சொன்னேனா
முன்னாடி கொண்டு வந்த சாம்பா கலரா இருந்துச்சு தானே?
அது பீரோ கடியில இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ செம கியூட்டா இருக்கு. போட்டோ எடுங்க ஒரு போட்டோ.
ஏய்
உடியாந்து பிடிச்சாச்சுங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்துச்சு, எங்கேயாச்சும் போய் பதுங்கி இருக்கும்.
தடவி கொடு கௌரி, பயப்படும்.
சரிம்மா சரிம்மா சரி. ஆ இந்த மூட்டைங்களுக்குள்ள எங்க போய் மறையுதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க.
பத்தியா எங்க இருந்து வந்து குட்டி போட்டிருக்குன்னு?
நாங்களும் ஒரு அரை மணி நேரம் இருக்கோம், எல்லாரும் தேடி தேடி பார்க்குறோம், கண்டே பிடிக்க முடியல.
ம், இன்னொரு பூனை குட்டி எங்க இங்க அடியில இருக்கா?
பாருங்க அங்கதான் இருக்கும். இருக்கா?
இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா? ஏன்?
இவர் பெரிய டேஞ்சர் ஃப்ளோ.
என்னங்காச்சு?
ஐயோ கறி பிடிக்க முடியல, உள்ள அடியில உள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சு.
ஆ ஒன்றும் பண்ண மாட்டோம் உன்னை. நீ இந்த வீட்டில் வந்து இந்த ரூமை நீயே எடுத்துக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். இதுவும் அப்போ முன்னாடி அப்படிதான் பீரோக்கு பின்னாடி ஒரு சின்னதாக கேப் இருக்கு போலங்க.
ஆ ம்,
அதில் போய் கரெக்டாக இந்த சைஸுக்கு போய் கரெக்டாக அதில் செட் ஆகிக்குது. சரி இங்கே பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன
அரிசித்து வருவான், உன்னை நல்லபடியா பாத்துக்குவான்.
ஆமாம், அர்ஷித் வருவான். அவன் வந்தோடனே அவனுக்கு சர்ப்ரைஸாக சொல்லி அவனை கூட்டிகிட்டு வந்து உன்னை காமிச்சிருவோம். ஆ நீ ஒன்றும் அவசரப்படாத, பதட்டப்படாத, இந்த ரூமை நீயே எடுத்துக்கோ. ஆ நல்லா பெரிய பிள்ளையா வளர்ந்து அதுக்கப்புறம் வெளியில் போய் எலி எது வேணுமோ வேட்டையாடி தின்னு. ஆனால் எங்கள் முயல் குட்டி பக்கம் வந்து இங்கே விட்டுட்டு போயிடலாமா?
ஓகே, எங்கேயே இருக்கட்டும் விடு, பத்திரமா வச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்குன்னு. பரவாயில்ல, நம்ம வீட்டில் ஒரு ஜீவன் வந்து குட்டி போட்டு அது இனத்தை பெருக்கி அது வெளில போகுதுன்னா நமக்கு சந்தோஷம்தான்.
அவங்க அம்மா எங்க போயிருக்குன்னு தெரியல. கீழே விட்டுரு, கீழே விட்டுரு கௌரி, கீழே விட்டுரு,
என்ன ஏன் உங்க அம்மானா என்ன பயமா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை இங்கேயே விட்டுருவோம். பீரோ கடியில் போயிட்டு அவங்க அம்மா வர வரைக்கும் சேஃப்டியாக இருந்துக்கிட்டோம். இங்கே பாரு, நான் உனக்கும் பயப்பட மாட்டேன், உங்கள் அம்மாவுக்கும் பயப்பட மாட்டேன்.
கீழே இறக்கி விடு.
பத்திரமா இந்த ரூம்லேயே இருங்க, சரியா? ஓகே
கீழே இறக்கி விட, கீழே இறக்கி விடு. பீரோ கடியில ஓடும் பாரு. அவ்வளவுதான், ஓடிடுச்சு.
ஓகே ஓகே, இங்கே இருந்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.
ஏன் வீட்டுல நம்மளை யாருமே மதிக்க மாட்டுறாங்க? ஒருவேளை குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்திருப்பாங்களோ? பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா? வெளியே போனா சோத்துக்கு செஞ்சு அடிக்கணுமே. வேணாம், எங்கேயே இருந்துருவோம்.